நம்ம சென்டர்லேருந்து ரேடியேட் ஆகலான்ற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருப்போம். அந்த சென்டர்லேருந்து எப்படி ரேடியேட் ஆகாதுன்ற விஷயத்தை இப்போ பார்க்கலாம் வீடியோவில்.
நம்ம செவன் சக்ராஸ் சொல்லியிருப்போம். இப்போ வந்து நம்ம பல எண்ணங்கள் வருதுன்றப்போ, பல இடத்துலேருந்து வருதுன்றப்போ நம்ம வேறு வேறு சக்ராஸில் இருப்போம் தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு லம், வம், ரம், எம், ஹம், ஓ, ஆம் இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி மூலாதாரத்துலேருந்து சஹஸ்ரா வரலாம் போயிடலாம். உங்களுக்கு இது ஏற்கனவே இது பேர் தெரியும்னு நினைக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சஹஸ்ரா. இப்போ வந்து இங்கேருந்து போயிட்டோம். கிரவுண்டிங் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. கிரவுண்டிங் ஆகிறதுனா மறுபடியும் மூலாத்துக்கே வர்றது. இது அவ்வளோ சுலபம் இல்லை. இது நம்ம வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கே போன பிறகு இங்கே என்ன இருக்கும்னா அன்பும் கருணையும் இருக்கும். இந்த அன்பும் கருணையும் வந்து உடனே நம்ம அடுத்தவங்க கிட்ட காட்டினா நம்ம நசுக்கப்படுவோன்றது நமக்கு தெரியும், யூஸ் பண்ணப்படுவோன்னு. ஆனால் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் நம்ம அதை காட்டணுன்றதை புரிஞ்சுக்கலாம். இப்படி போய் போகிறதன் மூலமா இங்கே நம்ம பலவிதமான நமக்கு இங்கே என்ன இருக்குன்னு தெரியும். பிரெயின் இருக்குன்னு, லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின், அப்போ இது மிட் பிரெயின்னு தெரியுது. பிரெயின் எல்லா விதத்தையும் லாஜிக்கில், எமோஷன்ஸ்லாம் ஃபுல் லேண்ட்ஸ்கேப்பில் பல விஷயங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அன்பையும் கருணையும் நம்ம விரிய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை நம்ம நம்ம மூலாதாரத்துக்கு கொண்டு வந்து நம்ம அதிலேருந்து ரேடியேட் ஆக முடியும். அன்பும் கருணையிலேருந்து ரேடியேட் ஆகணும்னா நம்ம பிரெயின் ரெண்டு பக்கம் பிரெயினும் நல்லா பேலன்ஸ்டாக நமக்கு ஆக்டிவேட் பண்ணிக்கணுன்றது நமக்கு தெரியணும். இந்த இடத்துல வரும்போதே நமக்கு தீட்டா ஃப்ரீக்வன்சியில் வரப்பே நம்ம ஆரம்பத்தில் வரப்பே நம்ம பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். இதனோட எக்ஸ்ட்ரீமில் பேட்டர்ன்ஸை உடைக்க கற்றுக்குவோம். பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிறப்ப தான் பேட்டர்ன்ஸை உடைக்கிற அதை அதனோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். பேட்டர்ன்ஸை உடைக்கிறப்போ எல்லாமே தனித்தனி தனித்தனியாக ஆகிடும். நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸ்லேருந்தும் பே நம்மளோட கர்மாலேருந்து விடுபட்டிருப்போம். அதுக்கப்புறம் இந்த யூனிவர்சல் விஸ்டம்ன்றது முற்றறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். எந்த இடத்துல இருந்து எந்த விஷயமோ எந்த மனிதர்களோ கனெக்ட் ஆகி நம்ம அறிவு முழுமையான நம்ம அனுபவங்கள்லேருந்தோ நம்மளோட பற்றறிவு கற்றறிவுல இல்லாமல் முற்றறிவுலேருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ தான் அன்பும் கருணையும்னு நம்ம முழுமையாக இயங்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நமக்கு பாதிப்பு இல்லாமல் இயங்க முடியும். அதாவது பவுண்ட்ரிஸ் சரியாக செட் பண்ணிட்டு இயங்க முடியும். நம்ம இப்போ அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி கிரவுண்டிங் ஆகலாம். ஓம் ஓம் மணி பத்மே ஓம். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு இதுலேயும் இதை சொல்லிட்டு சொல்லிட்டு ஒவ்வொரு சக்கராலையும் நம்ம இறங்கலாம். இறங்கி இங்கேருந்து கிரவுண்டிங் ஆகிறது இந்த அன்பும் கருணையும் எடுத்துகிட்டு வந்து கிரவுண்டிங் ஆகிறோம். இங்கேயே நம்ம சப்போர்ட்க்கு ரெண்டு பிரெயினும் இருக்குது. லாஜிக், எமோஷன், பவுண்ட்ரிஸ் செட் பண்ணுறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இது இறங்கி நம்ம அதுலேருந்து ரேடியேட் பண்ணுறோம். அன்பும் கருணையுமா எல்லாத்தையும் பார்க்குறோம். சிங்குலாரிட்டி ஃபீலிங்கோட புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் நம்மளை நமக்கு காப்பாற்றிக்க தெரியுதுன்ற இடத்துலேருந்து இயங்க ஆரம்பிக்கிறோம். இதை நம்ம புரிஞ்சுட்டு இதை செய்யலாம். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் ஒவ்வொரு சக்ராஸ் பற்றியும் சொல்கிறேன். இந்த சக்ரா ஃபுல்லாக இந்த மெடிடேஷன் பண்ணுறதுனால நம்ம எந்தெந்த விஷயத்தில் கெயின் ஆகும்ன்றதையும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். Thank you.